இன்னைக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சைதை துரைசாமி அவர்களை சந்தித்து அவரோட மகனின் மிகப்பெரிய இந்த இழப்புக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வெற்றி துரைசாமி அவர்களோட துக்க நிகழ்வில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. வெற்றி துரைசாமி அவர்களின் இந்த அகால மரணம் அப்படிங்கிறது எல்லாரையுமே வருத்தப்பட வச்சிருக்கு. அது வந்து அரசியல் துறை சார்ந்தவர்களை மட்டுமல்லாமல் சினிமா துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாரையுமே இந்த இழப்பு வந்து ரொம்பவே வருத்தப்பட வச்சிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட அகாடமி மூலமாக அவங்க வந்து ஏகப்பட்ட பேரை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி வச்சுருக்காங்க. அதன் பிறகு நிறைய அரசு வேலைகளில் நிறைய மாணவர்களை உட்கார வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சவரோட மகனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. குறிப்பாக தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இவங்க குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த துக்க நிகழ்வுலையும் பங்கேற்றிருக்காங்க. நேற்று வெற்றி துரைசாமி அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக அஜித் வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் பக்கமாக சைதை துரைசாமி அவர்களோட வீட்டிலேயே காத்திருந்தார். ஏன்னா அஜித் அவர்களும் வெற்றி துரைசாமியும் நீண்ட கால நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறதுனால அவர் வந்து அவ்வளோ நேரம் காத்திருந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு நைட்டு பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் அவர்களும் சைதை துரைசாமி அவர்களோட வீட்டுக்கு வெற்றி துரைசாமி உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, ரொம்ப கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததுனால விஜய் அவர்களை வந்து திருப்பி அனுப்பி வச்சுருக்காங்க. அதனால் விஜய் வந்து அவரோட வீட்டு வரையும் போயிட்டு திரும்பி வந்திருக்காரு.